ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா பருப்பு துவையல். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துடலாம். கடாய் சூடானதும் கொஞ்சமாக அதில் எண்ணெய் சேர்க்குறோம். எண்ணெய் சூடானதும் ஒரு நாலு டீஸ்பூன் துவரம் பருப்பு நான் இதில் சேர்த்துருக்கேன். இனி இந்த துவரம் பருப்பு நல்லா வறுபடணும். அதுக்காக நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இதை வறுத்து எடுத்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான சூட்டில் நாம் வறுத்துட்டே இருக்கும்போது இங்கே பாருங்கள் எப்படி வறுபட்டுருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்து இதை தனியாக நம்ம ஆற வச்சிடலாம். அடுத்தது அதே பேனில் நம்ம வரமிளகாய் ஒரு நாலு, அப்புறம் கொஞ்சமாக புளி, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் ஐந்து பல் பூடு, இதையெல்லாம் சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துடலாம். இப்போது வறுத்த எல்லாத்தையுமே ஆற வச்சிடலாம். இது ஆறின பிறகு நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருந்த துவரம் பருப்பும் இந்த வரமிளகாய், வெள்ளைப்பூடு எல்லாமே சேர்த்து மிக்சியில் முதல்ல தண்ணி சேர்க்காம அரைக்கிறோம். அதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம தண்ணி சேர்க்காம அரைக்கும்போது தான் அந்த துவரம் பருப்பு ஃப்ரை ஆனது எல்லாமே நல்லா பொடிஞ்சு வரும் நமக்கு. பொடிச்சு எடுத்த பிறகு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி துவையல் பதத்துக்கு வர அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இனி ஒரு கடாயில் நம்ம கடுகு தாளிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடான பிறகு கால் டீஸ்பூன் கடுகு நம்ம இதில் சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடித்த பிறகு கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு இதில் சேர்க்குறேன். அடுத்தது காரத்துக்கு ஏற்ப ஒன்று முதல் இரண்டு வரமிளகாய் நம்ம இதில் உடச்சி சேர்க்கலாம். அப்புறம் ரெண்டு பல் வெள்ளைப்பூடு சதைச்சி இதில் சேர்க்குறேன். அடுத்தது கொஞ்சம் கருவேப்பிலை. இவ்வளவுதான். இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளிக்கலாம். இனி இந்த தாளிப்பை நம்ம ஏற்கனவே துவரம்பருப்பு துவையல் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இந்த தாளிப்பை சேர்த்துடலாம். அவ்வளோதான். ரொம்பவே ஈஸியான பருப்பு துவையல் நமக்கு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.